வணக்கம். trichy srirangam அரசு மருத்துவமனை இருக்கின்ற காந்தி ரோட்டில் அரசு மருத்துவமனைக்கு எதிரில் இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி கோட்ட அலுவலகத்திற்கு அருகில் புதிதாக தற்சமயம் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி சார்பில் ஒரு பேருந்து நிலையத்தை புதிதாக திறக்க உள்ளனர். அடுத்த மாதம் 13ஆம் தேதி திறக்கப்படலாம் என ஒரு யூகங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த புதிய பேருந்து நிலையம் அமைந்துள்ள இடம், அந்த கட்டிடங்கள் அனைத்துமே srirangam Ranganathar கோவிலுக்கு சொந்தமான இடமாகும். டைட்டில் டீட், இனாம் டைட்டில் டீட்னு சொல்லுவாங்க. 1027 அந்த நம்பருக்கு கீழே, அந்த பட்டாவுக்கு கீழே இந்த இடம் அமைந்துள்ளது. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி ரங்கநாதர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தை ஒத்திக்கு வாங்கினாங்களா, குத்தகைக்கு வாங்கினாங்களா, வாடகைக்கு எடுத்தாங்களா, கிரயம் பெற்றாங்களான்னு தெரியல. எப்படி இந்த பரிமாற்றம் நடந்தது அப்படிங்கிறதும் ஒன்றும் தெரியல. இந்த சூழ்நிலையில ஒரு அருமையான ஒரு கட்டிடம், வணிக வளாகத்தை கட்டியிருக்காங்க. இது பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்க பேருந்து நிலையம் அமைக்கப்படலை. வணிக வளாகம் கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதை கட்டிவிட்டு பேருந்து நிலையம் என்ற பெயரில் புதிதாக ஒரு மடைமாற்றம் செய்கிறார்கள். அந்த பேருந்து நிலையம்னு சொல்ற இடத்துல கட்டப்பட்டுள்ள கட்டிடத்துல 25 கடைகள் மற்றும் ஒரு கல்யாண மண்டபம் மேல அமைஞ்சிருக்கு. இந்த கல்யாண மண்டபம் நல்ல குளிர் சாதன வசதியோட இருக்கு. இந்த இடம் எப்படி இருக்குன்னா, ஒரு பா, தமிழ்ல உள்ள பா எழுத்த தலைகீழா போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. அதாவது பேருந்து வந்து அப்படியே உள்பக்கமா போய் திரும்பி வரணும். மிகவும் குறுகிய தெரு, காந்தி ரோடுங்கிறது மிகவும் குறுகிய தெரு. ஏற்கனவே இங்க ஒரு வழி பாதையா மேற்கிலிருந்து srirangam கோயிலுக்கு வரவங்க வந்துட்டு போகும்போது கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி, அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போகின்ற வழி ஒரு வழி பாதையா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அரசு மருத்துவமனை அருகில வந்து அந்த இடத்துல பேரிகார்டு வச்சு போலீஸ் செக் போஸ்ட் மாதிரி வச்சுட்டாங்க. இந்த சூழ்நிலையில அங்கிருந்து, அதாவது கிழக்கிலிருந்து திருவானைக்கோவில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வருகின்ற வாகனங்கள் அனைத்துமே வலதுபுறமா திரும்பி வேற ஒரு தெரு வழியா போயிடும். அப்ப நேரடியா இந்த பகுதிக்கு அரசு மருத்துவமனை நோக்கி சாதாரணமா எந்த வண்டியும் அனுமதிப்பதில்லை. ஆம்புலன்ஸ் இது போன்ற அவசர தேவைகளுக்குரிய அதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான வாகனங்கள் தான் இந்த ரோட்ல அனுமதிச்சு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில இங்கே ஒரு பேருந்து நிலையம் அனுமதிக்கப்பட்டால், பேருந்து நிலையம்னு சொல்லும்போது பேருந்து வந்து திரும்பி செல்கிற கூடிய தகுதியான இடமோ தகுதியான அதுக்குரிய போதிய இட வசதிகளோ அங்க இல்லை. மேலும் குறுகிய இடமா இருக்கு. இதே சூழ்நிலையில அந்த இடத்துல வணிக வளாகம் கட்டப்பட்டிருக்கு. 24 கடைகள். அந்த கடைகளுடைய கடைகள் நடத்தக்கூடிய குத்தகை எடுத்தவங்க கடையை நடத்தக்கூடியவங்க வாகனங்கள் அந்த இடத்துல தான் நிற்கணும். அதே மாதிரி திருமணங்கள் விசேஷங்கள் அப்படின்னா கல்யாண மண்டபம் ஓப்பன் பண்றாங்க. அந்த கல்யாண விசேஷங்களுக்கு வரக்கூடியவருடைய வாகனங்கள், கார் பார்க்கிங் இதெல்லாம் எந்த இடத்துல நிறுத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் எதுவுமே இல்லை. இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு புதிய பேருந்து நிலையம் இந்த இடத்துல திறக்கப்பட்டு இதை அனுமதிக்கப்பட்டால் இது வந்து மிகப்பெரிய மக்களுக்கு பாதகமாகும், போக்குவரத்து நெரிசலாகும். இது எல்லாத்தையும் தாண்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை எடுக்க வரக்கூடிய நோயாளிகளுக்கும் அவர்களுடைய சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த இடத்துல பேருந்து வந்துருச்சுன்னா, பேருந்து நிலையம் வந்தா பொழுதன்னைக்கு ஹாரன் அடிப்பாங்க. சாதாரணமா ஒரு மருத்துவமனை பக்கத்துல வந்து ஹாரன் சிம்பல் போட்டிருப்பாங்க. ஹாரன் சிம்பல் போட்டு அப்படி கோடு போட்டு அடிச்சு வச்சிருப்பாங்க. அது எதுக்குன்னா அங்க ஒலி எழுப்பக்கூடாது, மருத்துவமனை இருக்கு அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல அரசு மருத்துவமனைக்கு நேர் எதிராகவே புதிய பேருந்து நிலையம் திறக்க உள்ளது மிகப்பெரிய தவறான செயல். இது வந்து மக்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஒருபோதும் ஏற்படுத்தாது. இன்னொரு விதத்துல பார்த்தா அந்த srirangam அரசு மருத்துவமனை என்பது மிகுந்த பழைய கட்டிடத்துல இருந்துட்டு வருது, செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த ஸ்ரீரங்கத்துல ஏறத்தாழ 300க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் உடனடியா ஒரு உதவி வேணும், மருத்துவ உதவி வேணும் அப்படின்னா இந்த srirangam அரசு மருத்துவமனையை தான் நாடி வர்றாங்க. srirangam அரசு மருத்துவமனையில பணிபுரியக்கூடிய மருத்துவர்கள் அனைவருமே மிகவும் திறமையான மருத்துவர்கள்லாம் அங்க இருக்கிறாங்க. நிறைய ஃபெசிலிட்டிஸ் அங்க இருக்கு. ஆனா அதுக்கு தகுந்தாப்புல கட்டிடங்கள் இல்லை. பழைய கட்டிடம், 100 வருடங்களை கடந்த கட்டிடம் தான் அங்க இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில புதிய கட்டிடங்களும், அதாவது மக்கள் தொகைக்கு ஏற்ப அரசு மருத்துவமனை விரிவாக்கம் என்பது மிகவும் அவசியப்படுகிறது. அப்ப இப்ப பேருந்து நிலையமா உருவாக்கி இருக்கக்கூடிய கட்டிடம் கட்டி இருக்கக்கூடிய இந்த இடத்த அரசு மருத்துவமனையோட விரிவாக்கமா இந்த அரசு மக்கள் நல அரசாக செயல்பட்டால் அவங்க இதை கொண்டு வரலாம். ஆனா மக்கள் விரோத அரசாக ஒரு அரசு மருத்துவமனைக்கு எதிராக பேருந்து நிலையத்தை கொண்டு வரணுங்கிற இந்த அரசுடைய முயற்சி வந்து மிகவும் தவறானது, மக்கள் விரோத போக்கு அப்படிங்கிறத நாங்க தெரிவித்துக் கொள்றோம். இந்த இடம் கோவில் இடத்தை இன்னும் சொல்ல போனா கோவில் இடத்தை கோவிலுடைய பக்தர்களுடைய பயன்பாட்டுக்கும் ரங்கநாதருடைய சேவைகளுக்கும் தகுந்த வகையில தான் பயன்படுத்தணுமே தவிர இதை தாண்டி வணிக நோக்கத்தோட அந்த இடத்துல வணிக வளாகம் கட்டி மாநகராட்சி வசூல் செய்து இதெல்லாம் வந்து தேவையற்ற செயல். இதெல்லாம் இந்து மத உணர்வாளர்களுடைய மனதுல ஈட்டியை வச்சு குத்துறது மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்க செயல். இந்த அரசு மக்கள் விரோத அரசாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த புதிய பேருந்து நிலையத்தை ஒண்ணு அரசு மருத்துவமனையோட விரிவாக்க கட்டிடமாக மாற்றி அங்கே வருகின்ற மக்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்கணும் அப்படின்னு நாங்கள் தலைமைச் செயலாளருக்கும் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் சுகாதாரத்துறை செயலாளருக்கும் மனு கொடுத்துருக்கோம். இது மேலே நாங்கள் நீதிமன்றத்தை போய் அணுகி இதற்கான சரியான பரிகாரத்தை தேட உள்ளோம். இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த ரெண்டையுமே விட்டுட்டு ரங்கநாதர் கோயிலுக்கு ரங்கநாத சாமிகளை தரிசிக்க வருகின்ற பயணிகள் பயன்படுத்துகின்ற விதமாக இந்த கட்டடம் அமைந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். தெருவே வந்து 50 அடி கூட இருக்காது. அந்த தெரு காந்தி ரோடுங்கிறது 50 அடி கூட இருக்காது. அதை ரோடுன்னு சொல்றதை விட தெருவுன்னு தான் சொல்லணும். மிகவும் குறுகலான இந்த தெருவில் இப்படி ஒரு புதிய பேருந்து நிலையம் அமைப்பது வந்து ஒரு சரியான செயல் அல்ல. ஒரு அறிவார்ந்த சமூகம், அதுவும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது அனைத்து தரப்பு மக்களுக்கும் எதிரான செயலாக இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் மாரியப்பன், மாநில செயலாளர், வழக்கறிஞர் பிரிவு, பாரதிய ஜனதா கட்சி. வணக்கம். விரைவில் இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையை அணுகி நாங்கள் பரிகாரம் தேட உள்ளோம். இதில் வந்து ஏற்கனவே இப்போ நம்மளுடைய உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் வந்து சூரியகாந்த் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு பிரபலமான ஜட்ஜ்மெண்ட். அது வந்து கோவில் நிலங்கள், கோயிலுடைய பணங்கள், இது அனைத்துமே கோயில் நலனுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கேரளாவில் வந்து கோயில் பணத்தை, கோயிலில் உண்டியலில் பக்தர்கள் போடுற பணத்தை எடுத்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமே அறிவுறுத்தியிருக்கு. அந்த நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த கோவில் நிலத்தை வந்து அரசு கைப்பற்றியது தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டி திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி வருவாய் நோக்கத்தோட செயல்படுறதையும், இந்த கோயில் நிலத்தை வந்து இவங்க எந்த விதத்தில் கைப்பற்றினாங்க, எந்த விதத்தில் கன்வர்ஷன் ஆகிருக்கு, மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து நாங்கள் கண்டிப்பாக இந்த அநியாயத்திற்கு எதிராக புதிய பேருந்து நிலையம் என்ற பெயரில் வணிக வளாகம் கட்டி பணம் வசூல் செய்வதற்காக பணத்தை பெருக்க வேண்டும் என்று திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியும் திமுக அரசும் செயல்படுவதை எதிர்த்து நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் நீதி பேராணை தொடர்ந்து பரிகாரம் காண்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தடையான.